ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் Nagasowmiya. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மீன் வந்து அரைச்சி புதினா சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சி செஞ்சுருக்கோம். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மீன் சாப்பிட்டா அருமையாக நல்லா சுவையாகவும் இருக்கும். இதை செய்வதற்கான பொருள்களை வாங்க வேண்டும். இப்போ இன்றைக்கி மீன் வறுவல் வந்து நம்ம வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இன்றைக்கி அரைச்சி செய்ய போகிறோம். புதினா ஒரு சேரை போட்டு போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து போட்டிருக்கோம். பூண்டு பல் ஒரு பத்து போட்டிருக்கோம். இஞ்சி சிறிதளவு போட்டிருக்கோம். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். மிளகு ஒரு ஸ்பூனு போட்டிருக்கோம். இது சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து போட்டிருக்கோம். இதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஒரு கரண்டி போட்டுக்கிட்டோம். அதே சேம் வந்து அரிசி மாவு ஒரு ஒரு கரண்டி போட்டுக்கிட்டோம். ரெண்டையும் நல்லா கிளறிக்கணும். இப்போ ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கணும். அரை எலும்புச்சம்பழம் அரை எலும்புச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கணும்.
தூக்கி அங்கேருந்து அங்கே எரியுது, இங்கேருந்து தூக்கி அங்கே எரியுது.
அரை எலும்புச்சம்பழம் புழிஞ்சுக்கிறோம்.
வருது.
இப்போ நல்லா கிண்டிக்கணும். இப்போ மீனை வந்து இப்படி பரட்டிக்கிறோம். மீனை இந்த மாதிரி பரட்டி வச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு மசாலா நல்லா சொதறி இருக்கும். நல்லா சூப்பராக அருமையாகவும் இருக்கும். அப்புறம் தான் பொரிக்கணும். இது வந்து அரைச்சி புதினா, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாக்கெல்லாம் வந்து இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி இதில் வந்து மசாலாவாக ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா சாந்து ஒட்டியிருக்கோம். இது ஒரு மணி நேரம் கழித்து தான் பொரிக்கணும். மீன் பொரிக்கிறதுக்கு அடுப்பை வச்சாச்சு, வானல் எடுத்து வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். மீன் எண்ணெய் கொதிக்கிட்டோம். மீன் இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ மீனை எண்ணெய்க்குள்ளே போடுறோம்.
இப்போ மீனை போட்டேனே உடனே பரட்டக்கூடாது. அந்த சாந்து எடுத்துக்கோ, கொஞ்சம் நேரம் கழிச்சு பரட்டணும். வெந்துடுச்சு, எடுக்கலாம். இந்த மீன் வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Nagasowmiya சேனல் வந்து தொடர்ந்து பாருங்கள். Thank.